என் அன்பு குழந்தையே, உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றும் பொறுப்பை உன்னுடைய அப்பா, உன்னுடைய ஏழுமலையான் எடுத்துக்கொண்டேன் அல்லவா? நடந்து முடிந்ததை நினைத்து கவலைப்படாதே என் செல்லமே. நீ வருத்தமடையவும் வேண்டாம். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கப் போகின்றது. இந்த நிமிடமாவது இன்றாவது நான் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று நித்தமும் வேண்டி தவிக்கும் உன்னை இனி ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பாளியாக மாறிவிட்டேன் என் செல்லமே. இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் முடித்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்துதான் உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் நீ சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. நீ மனதிற்குள் ஒரே ஒரு முறை அப்பா பெருமாளே என்று நினைத்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கைக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்து நானே உனக்கு ஒளியேற்றுவேன் என் செல்லமே. என் மீது நம்பிக்கை கொண்டு கலங்காமல் இரு. உன்னுடைய கவலைகள் என்னவென்று எனக்கு தெரியும். உன்னுடைய குடும்பத்தில் நானே குழந்தையாக வந்து நிற்பேன். உன்னுடைய குழந்தைகளுக்கு நீ எதிர்பார்த்த வளமான வாழ்க்கையையும் நான் அமைத்துக் கொடுக்கின்றேன். இப்போது எதற்கெடுத்தாலும் பிரச்சனையாகவும் சண்டையாகவும் வீண் விவாதமாகவும் இருந்து கொண்டிருக்கும் உன்னுடைய குடும்பத்து உறவில் இருக்கும் விரிசல்களை நான் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்துகின்றேன். உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கான பலனை நீ விரைவில் பெறப்போகின்றாய். என் நாவிலிருந்து வரும் இந்த வார்த்தைகள் சத்தியம் வாய்ந்தது என் செல்லமே. அதை நீ விரைவில் உணர்வாய். வாழ்க்கையில் சில உறவுகள் தேவைக்காக மட்டும் உன்னிடம் பழகினால் அது அன்பு கிடையாது என்பதை புரிந்து கொண்டு நடந்து கொள். எல்லா உறவுகளிடத்திலும் எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். எல்லோரிடத்திலும் நீ செய்யும் அன்பானது அளவாக இருக்கட்டும் என் செல்லமே. அளவுக்கு மீறி அன்பு வைத்து பிறகு அவர்கள் ஏதாவது செய்து விட்டார்கள் என்று வருத்தப்பட்டு கலக்கமடையாதே. யார் ரூபத்திலாவது உனக்கு துணையாக நான் உன்னிடம் இருந்து உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனை வந்தாலும் மனவேதனையாக இருந்தாலும் அதை என்னிடம் சொன்னால் அதை உனக்கு தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன் என் செல்லமே. நீ என்னுடைய கோவிலுக்கு வந்துதான் உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் சொல்லி அழ வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். உன்னுடைய மனதில் என்னை நீ ஒரு நொடி நினைத்தால் போதும், அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்து விடுவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு கவலைப்படாமல் இரு. உன்னுடைய கவலை என்னவென்று அறிந்த நான் அத்தனையையும் சரி செய்யும் பொறுப்பை நான் ஏற்றுள்ளேன். உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் பாதுகாப்பு கவசமாகத்தான் உன்னுடைய பெருமாள் இருக்கப் போகின்றேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பலனாக இப்பொழுது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பொக்கிஷத்தையும் பெறப்போகின்றாய். இது உன்னுடைய பெருமாளின் சத்திய வாக்கு. உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. ஒரு நல்ல உறவு கிடைப்பது என்பது மிகவும் கடினம்தான்.
உனக்கு நல்ல உறவாக உன்னுடைய அப்பா எப்போதும் இருப்பேன். கூடிய விரைவில் உன்னுடைய வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கப் போகின்றது. உன்னுடைய பல நாள் வேண்டுதல்களும் இப்போது நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த நல்ல வேலையையும் உன்னுடைய மனம் விரும்பக்கூடிய அந்த மாலையையும் உனக்கே அமைத்துக் கொடுக்கின்றேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்து கொண்டிருக்கும் எனக்கு மனக்கஷ்டங்கள் தான் வருகின்றது என்று நீ என்னிடம் கவலைப்பட்டாய்தானே? இதோ நீ செய்த நன்மைகளும் உனக்கு பலனை கொடுக்கப் போகின்றது என் செல்லமே. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நான் நிச்சயம் பதிலளிப்பேன். நீ எதிர்பாராத வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களும் தடைகளும் எல்லாமே விலகுவதற்கான நேரம் வந்துவிட்டது. யார் உன்னை வேண்டாம் என்று விட்டுச் சென்றாலும் உன்னுடைய பெருமாள் நான் உன்னுடன் தான் இருப்பேன் செல்லமே. எனது அருளால் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்துவிட்டு நீயும் உன்னுடைய குடும்பமும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழும்படி நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைத்து ராஜயோக வாழ்க்கையை உன்னை வாழ வைப்பேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும். உன்னுடைய பெருமாள் நானே உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். எதற்கும் வருந்தாதே. உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன்னுடைய அருகில் வந்து நிற்பேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் என்னுடைய அருளால் சரி செய்கின்றேன் என் செல்லமே. உன்னுடைய எல்லா கவலைகளும் முடிவிற்கு வரப்போகின்றது. நான் யாரையும் ஏமாற்றவும் மாட்டேன். பொய்யான வாக்குறுதியை அளிக்கும் மனிதனைப் போல நான் தவறு செய்யவும் மாட்டேன். என் பிள்ளைகளுக்கும் பக்தர்களுக்கும் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டால் எப்பாடுபட்டாவது அதை நிறைவேற்றியே தீர்வேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எதிர்காலத்தை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். அதை என் பொறுப்பில் வைத்துக் கொண்டு அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ அதை பற்றி கவலைப்படாதே. உன்னுடைய மனபாரங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு சந்தோஷமாக இரு. உன்னுடைய மனக்கவலைகளை அறிந்த நான் உனக்காக அத்தனையையும் சரி செய்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, தினமும் மனக்குமுறல், ஏதேனும் வேதனையான நிகழ்வுகள் என உன்னுடைய மனதில் இருக்கும் ரணங்கள் ஒன்றா இரண்டா? அதனால் நீ வடித்த கண்ணீர் என்னுடைய மடிகளில் வந்து விழுகின்றது. காரணமின்றி வரும் தேவையில்லாத எண்ணங்கள் என உன்னுடைய நேரங்கள் உன்னையே உன்னிடத்தில் காயப்படுத்துகின்றது. என் குழந்தையே, உன்னுள் நீ புலம்பிக் கொண்டிருந்த நாளெல்லாம் இனி மறையப் போகின்றது. உன்னுள் புத்துணர்வை ஏற்படுத்தி எல்லாம் இனி உன்னிடத்தில் நானிருந்து அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். வருங்காலம் இனி உனக்கான காலங்களாக அமையும். விடியல்கள் படைசூழ உன்னுடைய கண்கள் ஒளி நிறைந்து ஆனந்த கண்ணீர் வழிய உன் சிரிப்பு பூத்திட மனமெல்லாம் நிம்மதியான இன்பம் பொங்க உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாக மாறும். நீ உன்னுள் எழும் எண்ணங்களைக் கண்டு கலங்காதே. அவை உன்னை தடுமாற வைக்கும் மாயையின் சூழ்ச்சி. பயப்படாமல் இரு, மனதிற்குள்ளே மழுங்காதே. எதிர்மறையாக எதையேனும் நினைத்து உன்னுடைய மனதை நீயே குழப்பிக் கொள்ளாதே. இந்த உலகில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உழன்றாலும் உன் தந்தை உன்னை நான் விட்டு விலக மாட்டேன். இந்த சத்திய வாக்கை ஏற்கனவே உனக்கு நான் அளித்திருக்கின்றேன். என் வாக்கு என்றுமே பொய்க்காது. உன் வாழ்வில் நீ என்று பெருமாளே என்று அழைத்து உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை என்னிடம் பகிர்ந்தாயோ, என்னுடைய கண்களை பார்த்து மௌனமாக கண்ணீர் வடித்தாயோ, அன்றே உன்னுடைய வாழ்க்கையை நான் என் பொறுப்பில் ஏற்றுவிட்டேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் உன்னுடைய பக்தியின் தூய்மையையும் உன்னுடைய நம்பிக்கை பொறுமை என்று எதையும் எதிர்த்து நிற்கும் உன்னுடைய மனதையும் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன்னுடைய அப்பா நான் அறிவேன். என்மேல் இத்தனை அன்பையும் பாசத்தையும் வைத்துள்ள என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயல்களும் நானே, விளைவுகளும் நானே. என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்று இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு துணையாக உன்னுடன் என்றுமே நான் இருப்பேன். உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக இருந்து உன்னை அரவணைத்து எப்போதும் நான் உன்னுடனே இருப்பேன். எல்லா கவலைகளையும் மறந்துவிட்டு இன்று என்னுடைய மடி மீது உறங்கு. நாளை நீ எதிர்பார்த்த ஒரு செய்தியோடே நான் வருகின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்து ஏங்கி காத்து கொண்டிருந்த விஷயங்களை நான் நடத்தி வைப்பேன். நீ நினைத்ததை எல்லாம் நாளை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுகிறேன். நீ கற்பனை செய்து மகிழ்ந்த உன்னுடைய எண்ணங்களை நான் உண்மையாக மாற்றப் போகின்றேன். முழு நம்பிக்கையோடு இருந்தால் நான் சொன்ன அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். இன்று நிம்மதியாக உறங்கு. இன்னும் 2 நாட்களில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த விஷயம் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நற்செய்தியும் உன்னை